முருங்கைக்கீரை உடலுக்கு நல்லதா நல்லதில்லையா? தெரிந்தவர்கள் சொல்லலாம். காலை வணக்கம், குட் மார்னிங். இன்று 50 நிமிடம் லைவ். முருங்கைக்கீரை உடலுக்கு நல்லதா? தெரிந்தவர்கள் சொல்லலாம். காலை வணக்கம் அனைவருக்கும். இந்த முருங்கைக்கீரை உடலுக்கு நல்லதா? காலைல எல்லாரும் ஆஃபீஸுக்கு பரபரன்னு கிளம்புவாங்க. மதியான சமையலுக்கு முருங்கைக்கீரை உருவுகிறேன்.
தண்ணி இருந்ததா?
எதில்?
கீழே ஊற்றிட்டீங்களா?
அது கீழே ஊற்றிட்டேன். இங்கே உள்ள இருக்குது.
அதான் இல்லை, அங்கே ஊற்றுறது வந்து செடியில் ஊற்றிடணும். நான் அதில்
ஆ, முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்து இருக்கா சொல்லுங்கள். இன்னைக்கு அதான் எடுக்கிறேன்.
கூகுளில் போயிட்டு
<laughs> கூகுள்லையா? அதில் நிறையா முருங்கைக்கீரை அரசி, கீரைகளை அரசி யாருன்னா முருங்கைக்கீரை தானா.
எந்த அரசியாக இருந்தாலும் ஒன்றும் வயிற்றுல தான் இருக்குது. அது அப்புறமா பார்க்க வேண்டியது. இன்னும் புதைக்கிறது போட்டு கூகுளில் ஏற்றி எல்லாம் பார்க்கணும்.
முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குன்னு கூகுளில் போட்டிருக்கு.
அப்படி சாப்பிடணும். நீ சாப்பிட்றதே கிடையாது.
ஏன் நான் தான் அப்பப்போ போட்டு சாப்பிட்றேன். அதனால தான் ஓரளவுக்கு ஓடுது. ஏன் மாமா?
ம், அளவு அதை எடுத்து செஞ்சு வைக்கணும். அது கீழே வைக்கணும். அது
கீரை, ஆமாம், கீரை வந்து நெய் ஊற்றி ஒரு தடவை பெரட்டினேன். அதுக்கப்புறம் அப்படியே தோசையிலே போட்டு சாப்பிடுவேன். லேசாக நெய் போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி சாப்பிட்டா அது தெரியல தோசையில் சாப்பிட்றதோட. முருங்கைக்கீரையில் அவ்வளோ இருக்குது. கேழ்வரகு அடை செய்யலாம். இதில் துவையல் அரைக்கிறாங்க மாமா.
ம்.
நானும் ஒரு நாள் செய்யணும்னு பார்க்குறேன். அது கரெக்டாக எடுத்து செய்யணும் அளவு. இன்றைக்கி அதை ட்ரை பண்ணலாமா கொஞ்சோண்டு? முருங்கைக்கீரை துவையல். பாட்டு என்ன சவுண்டாக வைக்கிறாங்க?
ம்.
பாட்டு என்ன சவுண்டாக வைக்கிறாங்க?
ஆ.
யாருன்னு தெரில. இன்னும் ஒரு 2-3 நாளாகவே பாட்டு சத்தம் தோட்டத்து பக்கம் வந்தாவே அவ்வளோ சத்தம் வைக்கிறாங்க.
எல்லாம் சவுண்டை வச்சு விட்டுறாங்க இப்போல்லாம். டிவியில் ஒரு பக்கம் கேட்குறதோட இல்லை, ஆடியோவாக உக்காந்து கேட்டுனுக்குறாங்க. அது என்ன பண்ணுறது? சத்தம் இவ்வளோ சத்தம் வருது. அப்போ அந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு எம்மா சத்தம் வரும். இப்போ தான் இங்கே டிவியில் பாட்டு வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிது. இன்னைக்கு அவங்க அந்த அம்மா இறந்துட்டாங்கல்ல போன வாரம், அந்த பாய் அவங்க அம்மாவுக்கு இன்னைக்கு ஆறாவது நாள்னு சொல்லிட்டு இதில் வைக்கிறாங்க, மண்டபத்தில் விசேஷம். இன்னைக்கு மதியானம் அங்கே தான் சாப்பாடு சாருக்கு, நம்ம வீட்டு சாருக்கு பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போகிறாங்க. கீழே. கண் திறந்து எங்களை நீ.